ஐயா வணக்கம்.
வணக்கம்மா.
எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நான் துறையூர்லேருந்து வந்துகிட்ருக்கோம்.
துறையூருங்களா? என்ன என்ன வேலை பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நான் டைலர் வேலை பார்த்துட்ருக்கேன்.
டை டைலர் வேலைங்களா?
ஆமாம்.
எப்படி இந்த பனிச்சோலைக்கு எப்படி வந்தீங்க? என்ன வேண்டுதல் பண்ணீங்க?
நான் பையனுக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
சரிங்கய்யா.
ஒருத்தர் சொல்லவும் நாங்கள் வந்தோம்.
ஆ
வந்து ஒரு ஆறு கிருத்திகை வந்தேன்.
ஆ ஆ
பொண்ணு நல்லபடியாக அமைஞ்சிருச்சு, கல்யாணமும் ஆயிடுச்சு, சிறப்பாக பண்ணி முடிச்சாச்சு.
ஓ, சிறப்பாக பண்ணிட்டீங்க. ஆ அடே அப்பா.
குழந்தையும் ஆண் குழந்தையும் பிறந்துருச்சு. முருகன் முருகன் அருமையால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ
பிள்ளைங்களாம் நல்லா இருக்குது.
நல்லா இருக்காங்க.
இந்த கோயிலுக்கு வர்றதுனால எனக்கு ஒரு ஆழ்த்த திரு திருப்தி நடக்குது எனக்கு.
ஓ ஓ ஓ அது உங்களை பற்றி ஒரு பெரிய ஒரு கேள்விப்பட்ட அம்மா கூட சொன்னாங்க. இப்போ இங்கே இந்த இந்த கோயில் பக்கத்துலேயே ஒரு பெரிய அன்னதான கூடம் ஏதோ ஒரு கட்டி நீங்கள் தனித்துவமாக கட்டியிருக்கிறதா சொன்னாங்க.
சொல்லுங்கள். அது என்னால்
சிறப்பாக.
என்னையால் முடிஞ்ச அளவுக்கு நான் முருகனுக்கு நான் செய்கிறேன்.
ஆ அதான் ஏன்னா ஒரு இல்லை இல்லை பாராட்டணும்.
பத்து பேர் சாப்பிட்ணும்
ஏன்னா இங்கே வரக்கூடிய பக்தர்கள் மாத மாதம் அன்னதானம் சாப்பிட்றதுக்கு அவங்க அவங்க வெயிலில் சாப்பிட்றாங்க.
சாப்பிட்ணும். ஆமாம்
அவங்களுக்கு ஒரு நிழல் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிழல் தரக்கூடிய ஒரு பெரிய ஒரு செட்டை போட்டு கொடுத்துருக்குறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
அன்னதான கூடத்தையே கட்டி கொடுத்துட்டீங்க. ரொம்ப எல்லாருக்குமே சந்தோஷம். நாங்கள் வந்து பக்தர்கள் சார்பாக உங்களுக்கு நான் நாங்கள்லாம் நன்றி சொல்லணும். ஏன்னா நாங்கள் இன்னைக்கு நிழல்ல போய் உட்காந்து சாப்பிடக்கூடிய அற்புதமான ஒரு பாக்கியமான ஒரு அன்னதான கூடத்தை கட்டி கொடுத்த அந்த குமரேசன் ஐயாவுக்கு பக்தர்கள் சார்பாக நாங்கள்லாம் நன்றி சொல்கிறோம்.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஐயா கொஞ்சம் நீங்கள் இங்கே வாங்க, உங்கள் அன்னதான கூடத்தை பார்த்துட்டு வந்துடலாம்.
சரி.
அப்படியே வாங்க. அன்பர்களே, நம்மளுடைய பனிச்சோலை வெற்றிவேல் முருகன் பாருங்க, இது அற்புதமாக கோயிலுங்க. இந்த கோயிலுக்கு பின்புறமே ஐயா வந்து தனித்துவமாக இது ஒரு இயற்கை சூழலில் அமைஞ்சது. இவரே ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு பக்கமாக செலவு பண்ணி பாருங்க, அற்புதமாக இந்த இடம் ஒரு கல்லு முள்ளா கிடந்தது. ஒரு அற்புதமான ஒரு திருக்கோயிலை வந்து ஐயா பக்கத்திலேயே ஒரு அன்னதான கூடத்தை அவர் கட்டியிருக்கிறாரு. இன்னைக்கு வந்து தமிழ் புத்தாண்டு சித்திரக்கனி. இன்னைக்கு உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் பாருங்க சமைச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு தமிழ் புத்தாண்டு சமைச்சிட்டு இருக்கிறாங்க பாருங்க, பொரியலுக்கு சமைக்கிறாங்க. இது என்ன, இது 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 போண்டா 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 போடுறதுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. அம்மா வந்து பாத்தீங்கன்னா அருமையா என்னம்மா அரிசியா சாப்பாடு, அன்னதானத்துக்கு சாப்பாடு தயாராயிட்டு இருக்குது. தமிழ் புத்தாண்டுக்கு ஐயா வந்து பண்ணி கொடுத்ததனுடைய விளைவு இன்னைக்கு ஒரு மனிதன் செய்யக்கூடிய எத்தனை மக்கள் பாருங்க, குழந்தைங்களா வந்திருக்காங்க. அற்புதமா ஒரு நீங்க வாங்க வாங்க உங்களை அதாவது அற்புதமா நம்மளுடைய வள்ளலார் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் நம்மளுடைய ராஜ அலங்காரத்தில் இருக்கக்கூடிய முருகனுடைய அருளால அதுக்கு பாருங்க தனியா ஒரு இடத்தை உருவாக்கி, ஏன்னா அன்னதானம் கூட எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு அவரை உண்மையிலுமே உதாரணமா சொல்லலாம். ஏன்னா முருகரும் வள்ளலாரும் நம்ம வெவ்வேற பார்க்க முடியாது, ரெண்டு பேரும் சித்தர்கள். அற்புதமான அவர் ஒரு சித்த தெய்வம் முருகர், இவர் ஒரு அற்புதமான வள்ளலார் வந்து சித்தரு. அப்படிப்பட்டவங்களுக்காக அப்படிப்பட்டவங்களை நினைச்சு இங்க வரக்கூடிய மக்கள் எல்லாம் பசியாறி போகணும் அப்படிங்கிறதுக்காக சரஸ்வதி அம்மா பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு உதவியா ஐயா வந்து குமரேசன் ஐயா வந்து இன்னைக்கு அன்னதான கூடம் கட்டி ரொம்ப அற்புதமா இங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் பாருங்க, இன்னைக்கு தமிழ் புத்தாண்டுல எல்லாம் அற்புதமா செஞ்சிட்டு இருக்காங்க. இது என்னம்மா? இது என்ன? இது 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 என்ன காய்? பரங்கிக்காய். இது இது வந்து பரங்கிக்காய். ஆ சரி, பரங்கிக்காய் பார்த்தரலாம். ஆ பாருங்க, எல்லாம் எப்படி பாத்தீங்களா? பொரியல், பரங்கிக்காய் பொரியல். ஓ, அதுல என்ன பண்ணி வச்சிருக்கிறீங்க? ஓ, எல்லாம் எல்லாம் சாம்பார், ரசம். அதே அப்பா. ஆ பாருங்க, எல்லாம் ஒரு எல்லாம் ஒரு ஒரு நூத்தம்பது இரநூறு பேர்த்துக்கு எல்லாம் ஒரு அன்னதானத்தை ரொம்ப சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பரவாயில்ல. ஆ ஓ, நீங்க தான் கேப்டன் இதுக்கு. ஓ, இவங்களுக்கு கை நீங்க வந்து அசிஸ்டன்ட். ஓ, ரெண்டு பேரும் கேப்டன். ஓ, ரெண்டு கேப்டன். இந்த அன்னதானத்தை வந்து ரெண்டு கேப்டன்கள் நடத்திட்டு இருக்காங்க. இந்த அம்மாக்களை வந்து உண்மையிலுமே பாராட்டணும். ஐயாவுக்கு வாழ்த்துக்கள், நன்றிகள். பக்த கோடிகள் அனைவரும் ஐயாவை போல, அதாவது நம்ம பொருளாதாரம் இருக்கோ இல்லையோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய கோடீஸ்வரன் இல்லை, ஆனா மனங்கிறது அவளுக்கு அவ்வளவு பெரிய பெருசு. இங்க வரக்கூடிய